குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயம், பல பல முக்கியமான விஷயங்களை நாங்கள் இந்த 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லையும் 20 வருஷம் ரிசர்ச்லேயும் கண்டுபிடிச்சோம். அதில் நிறைய நாங்கள் கண்டுபிடிச்ச நிறைய விஷயங்கள் நடந்து விட்டது. எல்லாமே எல்லாமே தெளிவாக எங்கள் கண்ணு முன்னாடி நடந்தது. அதாவது இனி நடக்க போகும் என்று நாங்கள் தெரிந்து கொண்ட விஷயங்கள் நடந்தது, எங்கள் கண் முன்னால் நடந்தது. அதனால தான் சொல்கிறோம், இந்த 20 வருஷம் ரிசர்ச்சும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுன்றது சின்ன விஷயம் கிடையாது. நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கிறத நாங்கள் கண்ணால் பார்த்தோம். இனிமேலும் நடக்க போகிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதனால் நிச்சயமாக இது ஏன் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பதற்காக கேட்க வேண்டும். நாங்கள் பயமுறுத்துறதுக்காக சொல்ல, நீங்கள் எதை பார்த்தாலும் கவலைப்படாமல் இருக்கிறதுக்கான வழியை சொல்கிறோம். அதனால் இது பயமுறுத்துகிற இடம் கிடையாது. பயமுறுத்துறதுக்காக நாங்கள் எதுவுமே சொல்லலை. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறோம். உங்களை தெளிவடைய சொல்லுகிறோம். சந்தோஷமாக இருக்க சொல்லுகிறோம். மிக தெளிவுடன் மிக சந்தோஷமாக எல்லையும் எல்லாவற்றையும் கையாள சொல்கிறோம். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், இப்போது நிறைய பேர் இந்த ஒரு சின்ன ஒரு எர்த்குவேக் வந்துச்சுன்னா, இல்லை எங்கன்னா ஒரு டிசாஸ்டர் வந்துச்சுன்னா, கலிஃபோர்னியாவில் நெருப்பு வந்துச்சுன்னா, எங்கன்னா கலிஃபோர்னியாவில் ஃபயர் வந்துச்சு பாருங்கள், அந்த மாதிரி ஏன்னா வந்துச்சுன்னா உடனே சொல்ல தொடங்கிட்டா, உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது. இது ஒரு கிண்டல் வார்த்தையாக மாறிடுச்சு. எதை பார்த்தாலும் உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்கிறது. இல்லைங்க, அது ரொம்ப ரொம்ப கரெக்டு. அது கரெக்டாக ஃபேக்டில் சொல்லாததால் ஜனங்களுக்கு அது புரியல. நிறைய ஃபேக்டர் இருக்குது. உலகம் அழியிறதுன்றது சின்ன விஷயம் கிடையாது. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கணும். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக ஒரே நேரத்தில் எல்லாம் சிங்க்ரனைஸ் ஆகி வரும்போது தான் நமக்கு தெரியும். அது ரொம்ப தெளிவான விஷயம். அது மாதிரி 2500 ப்ராஃபிசிஸ் இருந்தது, தீர்க்க தரிசனங்கள் இருந்தது. அதாவது முன்கூட்டியே சொல்லுகிற 2500 விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கும்னு ரொம்ப தெளிவாக எழுதியிருந்தது. அதில் 2000 விஷயம் நடந்துச்சு. நல்லா கவனிங்க, 2000 விஷயம் நடந்துச்சு. இனிமேல் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 500 தான் இருக்குது. அந்த 500ல் பல விஷயம் எங்கள் கண்ணு முன்னால் இப்போ நடந்துகிட்டே இருக்குது. நடந்துச்சு, கொஞ்சம் நடந்துகிட்டே இருக்குது.
இதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் நம்ம எவ்வளோ தூரம் கிட்ட போயின்னு இருக்கோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த உலகம் அழியுதுன்னும் போது நீங்கள் சந்தோஷப்படணும். அது நம்ம செய்கிறதில்ல. நம்ம உடனே பயந்துருவோம், ஐயோ இப்படியாவது அப்படியா. பயப்படக்கூடாது. பயப்பட்டிங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடவுளையே பார்க்கலன்னு அர்த்தம். சும்மா நம்ம நல்லா பக்தி காட்டுவோம், சாமியெல்லாம் கும்பிடுவோம். ஆனால் எதுனா ஒன்றாச்சுன்னா உடனே பயம் வந்துடும். இந்த பயம் நம்மளை பிடித்து கொள்ளும். அது மாத்திரம் வரக்கூடாது. புரியுதுங்களா? உங்கள் பக்கத்துலேயே பூமி நடுக்கம் வரலாம், என்ன வேணால் நடக்கலாம். அப்போல்லாம் கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இது தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் எங்கே நடந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே நடந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. அது ரொம்ப முக்கியம். தூரம் நடந்து டிவியில் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ஈஸி, கவலைப்படலாம் மாட்டோம் இல்லையா? எங்கேயோ நடக்குது, ஜப்பானில் நடக்குது, ஆஸ்திரேலியா ரஷ்யாவில் நடந்துச்சு, ரைட், 8 ரிக்டர் ஸ்கேலில் 8 ஆச்சு, ஓ ஆஸ்திரேலியாவில் எப்படி ரஷ்யாவில் எப்படி ஆச்சு, நல்லா அப்படியே பூமியெல்லாம் வீடெல்லாம் ஆடுறதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்படலாம். ஆனால் உங்ககிட்ட நடக்கும்போது நினச்சி பாருங்கள். ஆனால் உங்ககிட்ட நடக்கும்போதும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை தான் சொல்கிறேன். ரொம்ப தெளிவாக இருந்துங்க, ரொம்ப தெளிவாக இருந்துங்க. கூடிய சீக்கிரம் நடக்கும், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப வித்தியாசமானவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். உலக ஆளுங்களாக இருக்கக்கூடாது. அதுதான் கடவுள் விஷயத்தை தெரியும் போது கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவரை தெரிந்தவர்கள் யாருமே கவலைப்பட மாட்டார்கள். பக்கத்து வீட்டிலே நடந்தாலும் பக்கத்திலே நடந்தாலும் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவர் தெரிஞ்சிட்டா நிறைய ரகசியங்கள் தெரிஞ்சிடும், நிறைய உண்மைகள் தெரிஞ்சிடும். ரைட்டா? அதில் ஒரு உண்மை என்னென்னா, கல்கி அவதாரம் வர்றது, கல்கி வராருன்றது 100% ஷுர். அது பொய்யெல்லாம் கிடையாது. உலகம் அழியும் போது தான் வரும்ன்றதும் உண்மை. ஆனால் எப்போ வருவாருன்னு தெரியறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? எப்போ வருவாருன்னு தெரியறது தான் ரொம்ப முக்கியம். அது உலகத்தில் யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நடந்துட்ட அப்புறம் நீங்கள் கால்குலேட் பண்ண தொடங்கிடலாம். ஒரு விஷயம் இந்த உலகத்தில் நடக்கும், அது நடந்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுமா? 1 2 3 4 டேஸ் கவுண்ட் பண்ண தொடங்கிடலாம். கரெக்டாக 3.5 வருஷம் அதுக்கப்புறம் அது நடந்து முடிஞ்ச 3.5 வருஷத்தில் நிச்சயமாக கல்கி அவதாரம் வரும். நம்ம எல்லாரும் போயிடுவோம். யாரெல்லாம் கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவர் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ நம்ம எல்லாரும் போயிடுவோம். ஒரு டெம்பரரியாக மேலே இருந்துட்டு இந்த உலகம் எல்லாம் அழியும், பயங்கரமான நாசங்கள்லாம் நடக்கும், பயங்கரமான வியாதிகள் வரும், பயங்கரமான பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் இந்த உலக ஆளுங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, நம்ம கிடையாது.
கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் தெரிஞ்சவங்க நிச்சயமாக ஃபேஸ் பண்ண மாட்டோம். கிண்டலாக நினச்சிங்கன்னா நினச்சிங்க, நான் சொல்கிறத கிண்டலாக நினைக்கிறதா இருந்தால் நினச்சிங்க, அது எனக்கு தெரியாது. ஆனால் 20 வருஷம் ரிசர்ச்சும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லிகிட்டு இருக்கிறோம், நிச்சயமாக இது நடக்க போகுது. ஆனால் கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவரை தெரிஞ்சவங்க இதெல்லாம் நடக்கும்போது சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் ஒரு விஷயம் நடந்த உடனே டேஸ் கவுண்ட் பண்ண தொடங்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அது எது தெரியுமா? கலியுக புருஷான்னு ஒருத்தன் வரப்போகிறான். அது கன்ஃபார்ம்டா. கல்கி அவதாரம் வரதுக்கு முன்னாடி சொல்கிறேன். அவனை டிக்ளேர் பண்ணுவாங்க, இப்போது கூடிய சீக்கிரம் டிக்ளேர் பண்ணுவாங்க பாருங்கள். ஒன் வேர்ல்டு ஆர்டர்னு ஒன்று வந்துட்டுருக்கு, ரைட்டா? இதெல்லாமே எழுதியிருக்கு, இதெல்லாம் நடக்கும்னு எழுதியிருக்கு. எல்லாம் முன்னாடி நடந்துகிட்டே இருக்குது, கண் முன்னாடி நடந்துகிட்டே இருக்குது ஒன்று ஒன்றா எங்களுக்கு. அதனால் ஒன் வேர்ல்டு ஆர்டர் வருது, ரைட்டா? ஒன் வேர்ல்டு ஆர்டர் வந்து ஒருத்தன் வருவான், இவன் தான் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுவாங்க. NATO European countries 10 European countries எல்லாம் சேர்ந்து டிக்ளேர் பண்ணுவாங்க ஒரு ஆளை. அந்த நாளை எதிர்பாருங்க. அது நாள் ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது, ரொம்ப சீக்கிரம். அதுக்கான மூமெண்ட் நடந்துகிட்ருக்கு. அந்த நாள் வந்து அந்த ஆளை டிக்ளேர் பண்ண உடனே நீங்கள் டேஸ் கவுண்ட் பண்ண தொடங்கலாம். 3.5 இயர்ஸ் கரெக்டாக அந்த நாள்லேருந்து, அந்த ஆள் டிக்ளேர் பண்ண நாள்லேருந்து 3.5 வருஷத்தில் நிச்சயமாக கல்கி அவதாரம் வரப்போகுது. கம்ப்ளீட்டாக இந்த உலகம் நாசத்துக்கு போகும். ஆனால் நாம் இருக்க மாட்டோம், நம்ம தப்பிச்சிருவோம். தப்பிக்கணும்னு ஆசை இருந்தால் கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் தெரிஞ்சுங்க. அது ஒன்று தான் வழி தப்பிக்கிறதுக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. வேறு என்ன செஞ்சாலும் தப்பிக்க போகிறதில்ல. ஒரே வழி என்னது? கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவரை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நாங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் தெளிவாக எங்கள் கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கிறாரு. கண்ணு முன்னாடி எல்லாம் நடந்துகிட்ருக்கு. நடக்கிற விஷயங்களெல்லாம் முன்னாடியே எங்களுக்கு தெரியும். இந்த எர்த்குவேக்கு இதெல்லாம் பார்க்குறீங்களே, எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது சுனாமி இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை விட பயங்கரமாக இருப்பது அதெல்லாமே எங்களுக்கு தெரியும். அது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியும். ஓகே, கலியுக புருஷா எப்போ வருவான் அப்படின்றத எதிர்பார்த்துட்ருக்கோம் நாங்களும் எங்களுக்கும் தெரியாது. ஆனால் கலியுக புருஷா வந்துட்டான்னா நாங்கள் கால்குலேட் பண்ண தொடங்கிடுவோம். 3.5 வருஷம் கல்கி அவதாரம் வருவார், சர்ன்னு நாங்கள் போயிடுவோம். எங்கள் கூட வரீங்களா? கேள்வி ஒன்றே ஒன்று தான், எங்கள் கூட வரீங்களா? இல்லை இதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சுட்டு அப்படியே எடுத்துட்டு அப்படியே இருந்துட்டு எல்லா கஷ்டமும் அனுபவிச்சு எல்லா வியாதியும் தலைக்கு மேலே வியாதி வரும், எல்லா பிரச்சனையும் இடியும் குத்தும் எல்லாம் இருக்கும். யுத்தம் எல்லாம் நடந்து அப்போ நியூக்ளியர் எல்லாம் வந்து நியூக்ளியரோட கம்ப்ளீட் ரேடியேஷன் ஆகி என்னெல்லாமா ஆக போகுது. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க போகிறீங்களா?
இல்லை எங்கள் கூட வர போகிறீங்களான்னு தீர்மானம் பண்ணுங்கள். சந்தோஷமாக, அது வரைக்கும் சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழணும். அது எப்போன்னு தெரியாது. நான் இப்போ அதுவும் சொல்லிட்டேன், எப்போல்லாம் தெரியாது. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக அந்த கலியுக புருஷன் டிக்ளேர் ஆன அடுத்த நாள்லேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ண தொடங்கலாம். 3.5 வருஷம் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த உலகத்தில் வாழும்போது சந்தோஷமாக வாழுங்க. ஏன் தெரியுமா? யார் தெரியுமா சந்தோஷமாக வாழ்வாங்க? கல்கி அவதாரம் வரும்போது தலையை உயர்த்தி பார்க்குறவங்க. பிள்ளையானவர் விநாயகர் இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்ன சொன்னார் தெரியுமா? தபார் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லிஸ்ட்டு கொடுத்துட்டாரு. இதெல்லாம் நடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? தலையை உயர்த்தி நான் எப்போ வருவேன்னு பார்க்கணும். அதுதான் கல்கி அவதாரம். நான் எப்போ வருவேன்னு பார்க்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் தப்பிப்பீங்க. உலகத்தாளுங்களை மாதிரி அதை பார்த்துட்டு ஐயோ ஐயோ உலகம் எப்படியாவது, ஐயோ எங்கள் வீட்டு பக்கத்தில் எப்படியாவது எனக்கும் என்ன ஆகிடுமான்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக என்கிட்ட வர மாட்டீங்க. என்ன நடந்தாலும் மேலே பார்த்துட்டு சந்தோஷமாக யார் இருக்காங்களோ, என்னை எதிர்பார்த்துட்டு யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் நான் காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. இதுவும் நீங்கள் கிண்டலாக எடுத்துங்கன்னா எடுத்துக்கங்க. அப்படியே நார்மலாக வாழ்க்கையிலே வாழ்ந்துங்க. யாரும் வர வேண்டாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா வாங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த வாரத்தில் வருகிறவர்கள் நேரத்தையும் டைமையும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மெசேஜை தொடர்ந்து கேளுங்க. நிச்சயமாக இன்னும் இன்னும் பல விஷயங்களை சொல்ல போகிறோம். பல விஷயங்கள் நடக்கும் பாருங்கள். நாங்கள் சொல்கிறதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும் பாருங்கள், ஒன்று ஒன்றா நடக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு. இதெல்லாம் வந்து நான் முன்னாடி சொல்லிட்டேன். இப்போ நார்த்தில் எல்லோரும் பார்க்குறாங்க, அம்மா சொன்னதெல்லாம் நடக்குதுன்னு பார்க்குறாங்க. இன்னும் பாருங்கள், இன்னும் நடக்கிற விஷயத்த சொல்கிறேன் நான். சொல்கிறேன் பார்க்குறேன். கலியுக புருஷ் வருவான் பாருங்கள், அவனை டிக்ளேர் பண்ணுவாங்க பாருங்கள். வேர்ல்டு ஆர்டர் வந்து, நியூ வேர்ல்டு ஆர்டர் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அன்றைக்கி தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. அன்னையிலேருந்து 3.5 வருஷம் நாங்கள் கால்குலேட் பண்ணி நாங்கள் போயின்னு இருப்போம். அது வந்தாலும் நீங்கள் சிரிச்சிட்டே இருந்தீங்கன்னா, கிண்டல் பண்ணியிருந்தீங்கன்னா, கிண்டல் பண்ணிட்டு அப்படியே உட்காருங்க. தப்பிக்கிறவங்க நல்ல மனசோட வாங்க. உங்களை வரவேற்க நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.